நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த இருபதாம் திகதி பாலஸ்தீனத்திலே, குறிப்பாக காசாவிலே சீஸ்ஃபயர் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கைதிகள் பரிமாற்றம் வெற்றிகரமாக நடந்து முடிந்தன. இஸ்ரேல் சிறைச்சாலைகளில் இருந்த அதிகமான பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய குடும்பங்களோடு அண்மையில் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காணொளிகள் சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்ட வண்ணம் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். குறிப்பாக காசாவை விட்டு வெளியேறிய அத்தனை பாலஸ்தீன மக்களும் தங்களுடைய இருப்பிடத்தை நோக்கி இப்பொழுது அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அந்த காணொளிகள் சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்ட வண்ணமும் இருக்கிறது. கடந்த ஒரு வருட காலமாக பல இன்னல்களையும் துன்பங்களையும் பெற்ற மக்கள் தங்களுடைய ஊருக்கு நாங்கள் செல்லுகிறோம் என்கின்ற செய்தியை கேள்விப்பட்டவுடன் மகிழ்ச்சிகரமாக துள்ளி குதித்து கூட்டம் கூட்டமாக செல்லக்கூடிய காட்சிகள் தான் இவை. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, காசா மக்களுக்காக ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் துவா செய்து கொள்வோமாக.